ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னா குடியாத்தத்துக்கு போகிறோம். குடியாத்தத்தில் வந்து கங்கை அம்மன் திருவிழா வருஷம் வருஷம் ரொம்ப கிராண்டாக நடக்கும். அதை வந்து நேரில் பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் போகிறோம். மக்கள் சார சாரியாக ஸ்டேஷன்லேருந்து போயிட்டே இருக்கிறாங்க. இந்த திருவிழா வந்து மே 14க்கு நடக்குது. இது வந்துட்டு உலகத்தில் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேருந்து எல்லா பார்ட்ஸ்லேருந்தும் வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து கிராண்டாக நடக்கும். அதை நீங்கள் பண்ணுறப்ப நீங்கள் என்ன மாதிரி என்ஜாய் பண்ணுறீங்க?
நிறைய பேர் பசி நல்லா அவங்களுக்கு பசி எங்களால் நிறைய பேருக்கால பசியை வந்து நல்லா ஆற்ற முடியும். அவங்க அவங்க வாங்கிட்டு போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
யார் வந்து என்ன
சர்வ் பண்ணுற அவங்களுக்கு ஃபுட் எல்லாம் சர்வ் பண்ண எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
இங்கே பார்த்த ஒரு பியூட்டி தெரியும். இந்த சாப்பாடை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவர் ஒரு முஸ்லிமு. 100 கிலோ வந்துட்டு பிரிஞ்சி ரெடி பண்ணிட்டு வர்றவங்க அத்தனை பேருக்கும் கொடுத்துருக்காரு. இந்து முஸ்லீமுக்கு ஒரு பெருமையாக வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவங்களோட ஒற்றுமை. வருஷம் வருஷம் செஞ்சுட்டே இருப்பாங்களாம். 100 கிலோக்கு உண்டானது செஞ்சுட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் கொடுத்துட்டே இருப்பாங்க. பாருங்கள் மக்கள் எப்படி வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே ஒரு அதிசயம் பார்த்தேன். என்னென்னா மக்கள் எல்லாருமே சூர தேங்காய் விடுவாங்கள்ல, அந்த சூர தேங்காய்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இவங்க வந்துட்டு ஒரு வியாபாரத்துக்காக வந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த ஆற்றுக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி தான் மக்கள் வந்து திரள் திரளாக வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் கோயில். இந்த கோயிலை சுற்றி நடக்கிறது வந்து ஒரு பொருட்காட்சி மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, ரங்கராட்டினம் இருக்குது, ட்ரெயின் இருக்குது. ஒன்று இங்கே பாருங்கள், குழந்தைங்களை மகிழ்விக்கிறதுக்காக வந்து ரப்பர் பேண்ட் 2 ருபீஸ், எல்லாமே 2 2 ருபீஸ் தான். கலர்ஃபுல்லாக இருக்கும். எந்த கலர் எடுத்தாலும் 2 ருபீஸ் தான். எங்களுக்கு இந்த ரோடை கிராஸ் பண்ணிட்டு போகிறப்ப மக்கள் பாருங்கள் திரள் திரளாக போயிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் பார்க்கிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறப்ப வந்து இந்த பொரி, இந்த மிச்சரு ஒருத்தர் வந்துட்டு செஞ்சுட்டே இருக்கிறது வந்து அந்த இடத்த வாங்கி சாப்பிட்றது பாருங்க. பிளாஸ்டிக் உண்டான பொருட்கள் மக்கள் எல்லாரும் கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க. சாமி வந்துட்டு மோனை அடிச்சுட்டு அந்த சாமியை கை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த கரும்பு ஜூஸ் பாருங்கள், இது நானே மிஷினில் கரும்பு இது பண்ணி சாறு எடுத்து குடித்தது வந்துட்டு ஒரு பெரிய இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் மக்கள் வந்து செய்கிறாங்க. அப்புறம் கரும்பு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இங்கே பாருங்கள், ஜூஸ் வரதெல்லாம் காட்டுறாங்க பாருங்கள். நம்மளே இது பண்ணுறப்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஜூஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. 10 ருபீஸ் தான் ஒரு கிளாஸு. ஐஸ் இல்லாமல் இருந்துச்சு, அதுவும் டேஸ்டியாகவே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் வாங்கி குடிச்சிருக்கோம். குடிச்சிட்டு நான் எங்கள் பசங்க 2 பேரும் வாங்கி குடித்தோம். 10 ருபீஸ் தான் இந்த கிளாஸு. ஐஸே இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நாங்களே செஞ்சு குடிச்சதுன்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மிஷினில் போட்டு நாங்களே ஜூஸ் பண்ணி குடிச்சதுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஆட்டம் வந்து மெய் சிலுக்க வச்சது. இது என்னென்னா ரூ. 20 கொடுத்து ஒரு 5 ரிங் வாங்கிடுறாங்க. அங்கே வந்து ரூ. 10லேருந்து ரூ. 100 வரைக்கும் வச்சுட்டு ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் போடுற ரிங் அதுக்குள்ளார விழுந்ததுன்னா அது எதில் காசு விழுதோ அந்த காசு கொடுத்துருவாங்க. விழலைன்னா காசு கிடையாது. ஸோ இது வந்துட்டு பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. இது நாங்கள் பார்க்குறப்ப எங்களுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஸ்டண்ட்டாக மருதாணி அச்செல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு பியூட்டி, ஒரு சின்ன பொண்ணு வியாபாரம் பண்ணுது பாருங்கள். தாய் தகப்பன் இல்லை, அந்த பொண்ணே வந்து விலை பேசி வியாபாரம் பண்ணி கலெக்ட் பண்ணுது பாருங்கள். ஒரு சின்ன குழந்தை எவ்வளோ ஐட்டம் வச்சுட்டு எவ்வளோ போல்டாக பெரியவங்ககிட்ட பேசி கலெக்ட் பண்ணுது. அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சுது. இங்கே பாருங்கள், ஒருத்தர் வந்து குறி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள வந்துட்டு கேட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கலரில் போட்டிங் போகிறாங்க பாருங்கள். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கலர்ஃபுல்லாக போட்டிங் போகிறாங்க. இது வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பேரண்ட்ஸ் எல்லாம் வெளியே நின்றுருக்காங்க, சின்ன குழந்தைங்கள விட்டுட்டு இருக்காங்க. ரங்கராட்டினம் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸ்கூட்டர் மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்க. இதுக்கெல்லாம் கவுண்டர் வச்சு கேஷ் வாங்கிட்டு ஒரு ஒரு குழந்தையும் உட்கார வச்சு என்ஜாய் பண்ணுறாங்க. ட்ரெயின் பாருங்கள், இதே மாதிரி. இது ஒரு பெரிய ராட்டினம். இது சாயங்காலம் இருக்கும். இப்போ ஈவினிங் வந்ததுனால இந்த ஸ்கூட்டரில் போகிறதும் இந்த போட்டிங்கும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே ட்ரெயின் வருது பாருங்கள், ஒரு மினி ட்ரெயின் பாருங்க. ரங்கராட்டினம் ட்ரெயின், குழந்தைங்க விளையாடுறதுக்கு. இங்கே பாருங்க, டெல்லி அப்பளம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. சென்னையில் விற்கிற அப்படியே அந்த உருளைக்கிழங்கு. இது பாருங்க, காசு கொடுத்துட்டு அந்த பால் அடிக்கிறது. எவ்வளோ அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காசு கொடுத்தா 3 பால் கொடுப்பாங்க. அந்த பால் வச்சு அடிக்கணும். சின்ன பசங்க விளையாடுறாங்க பாருங்க. பால் அடிக்கிறாங்களா பாருங்க, அடிக்கிறாங்க பாருங்க, பால் அடிக்கிறாங்க. இது ஒரு விதமான கேம். அடிச்சிட்டா உங்களுக்கு ப்ரைஸு. ரங்கராட்டினம் பாருங்கள், பெருசாக இருக்குது ரங்கராட்டினம். ஆஞ்சநேயர் பாருங்க எவ்வளோ பெருசு. இந்த குழந்தைங்களை மகிழ்க்கிறதுக்கு பாருங்கள், ஊதல் கொடுக்குறாங்க. எல்லாமே இது பாருங்கள், இந்த டாக்டர் படிக்க சீட்டுக்கு உண்டான ஃபஸ்ட் குரூப் படிக்கிறதுக்கு உண்டான பேம்லெட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அங்கே வரவங்களுக்கு எல்லாருக்கும். இந்த சாமி பாருங்கள், இந்த கைவினை பொருட்கள் செஞ்சு விற்கிறாங்க பாருங்கள். மத்து கைவினை பொருட்கள், ஈர்க்குழி தலை ஈர்த்துறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த களி செய்கிற உண்டான இது. இங்கே பாருங்கள், சாமி வந்துட்டு இது பண்ணிட்டு தேர் இழுத்துட்டு வராங்க பாருங்கள், காணிக்கை வாங்கிக்கிட்டு. மிச்சர் வகைரா. இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் இங்கே வந்து பார்க்குறப்ப வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இங்கே பாருங்க, பொரி பாருங்க, பொற பொறன்னு சுட சுட கொண்டு வந்து வைக்கிறாங்க. வர்றவங்க எல்லாரும் அந்த பொரி வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. சாப்பாடு அன்னதானம் வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இது ஈஸ்வரனோட, முனீஸ்வரனோட கோயிலில். இங்கே முனீஸ்வரனை பார்த்துட்டு பிறகு தான் கங்கை அம்மனை பார்க்க போவாங்க. நாங்கள் வெளியிலே நின்றுட்டு எடுத்தோம், உள்ளே போகவே முடியல. பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள் ஜனங்க. அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக யார் யாரெல்லாம் என்னெல்லாம் வேண்டுதல் சொல்லிட்டாங்களோ அந்த அளவுக்கு இது காலையிலே 11 மணிக்கு எந்த அளவுக்கு ஜெகஜோதியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் இதை விட கூட்டம் வந்து ஏறிட்டே இருக்குமே தவிர இறங்கவே இறங்காது. அந்த அளவுக்கு ரொம்ப வெயிலையும் கட்டுப்படுத்த முடியாமல் மக்கள் வந்து தெய்வ பக்தியாக வந்துட்டு வேண்டுதலுக்காகவும் அந்த ஊர் எல்லையை கிராமத்தோட தேவதைன்றதுக்காகவும் மக்கள் வந்துட்டு சொன்னது அத்தனையும் நடக்குதுன்றதுக்காக எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் மக்கள் வந்துட்டு அந்த சாமியை பார்க்காம போகிறதில்லன்னு சொல்லி சுற்று வட்டார கிராமத்துலேருந்து இந்த மரத்தோட பூ பாருங்களேன், இலையை விட பூக்கள் தான் வந்து ஆரஞ்சு கலரில் ஃபுல்லாக தெரியும். ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதை சாமியை பார்த்து இப்படி திரும்பின உடனே இந்த மரம் எனக்கு ரொம்ப அழகாக பட்டுது. அதனால வந்து இந்த மரத்தை காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு.
ஆ வா.
இங்கே பாருங்கள், மருதாணி வச்சு விடுறாங்க பசங்களுக்கு எல்லாருக்கும் வீட்டு வாசலில். இதெல்லாம் வந்து கேர்ள்ஸ்க்கு உண்டான ரிங்ஸு, இயர்ரிங்கு, பேங்கிள்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே. மேலே இருக்கிறது வந்து செயினு, காப்பு, ஜென்ஸ்க்கு உண்டானது. இது மாதிரி பலதரப்பட்ட கடைகள். இதுதான் இருக்குது, இது இல்லைன்ற மாதிரி கிடையாது. எல்லா விதமான ஐட்டம்ஸும் அந்த திருவிழாவில் இருக்குது. இந்த திருவிழா பற்றி அவங்க வந்துட்டு நோட்டீஸ் போர்டு ஒட்டியிருக்காங்க. யார் யார் என்னெல்லாம் வேண்டிக்கிறாங்களோ அதான் நடக்கும். இங்கே பாருங்கள், டாட்டு போடுறாங்க பாருங்கள், மிஷின் வச்சுட்டு.
தெரிய மாட்டேங்குது.
என்ன டிசைன் வேணுமோ அதை போட்டுட்டு உடனே இது பண்ணிடுறாங்க. திரும்பிய பக்கம் எல்லாமே மக்கள் வெள்ளம். கோயிலுக்கு வரவங்களோட இது பாருங்க, சிலைகள், கண்ணை கவருகின்ற அழகான சிலைகள், பொம்மைகள் வந்து நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது. ஒரு ஒரு பொம்மையும் சரி, அதோட கலர், போட்டிருக்க ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்கள், வளையல் போட்டு விட்றாங்க. அந்த திருவிழா வரவங்க அத்தனை பேருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வளையல் போட்டுக்கிறாங்க. இந்த கோவிலை பற்றிட்டு பேனர் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு வந்து இறங்குது பாருங்கள் அன்னதானத்துக்கு. சாம்பார் சாதம், தயிர் சாதம், வாட்டர் பாட்டில்.
இங்கே பாருங்கள், சுட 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 பொரி பொரி மிக்சரு எல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த பெரிய படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய படி ஃபுல்லாகவே 20 ருபீஸ் தான். 50 ருபீஸ் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே மிக்ஸ் பண்ணி இது பாருங்கள், நான் வாங்கினது 50 ருபீஸ்க்கு தான். இது பாருங்கள், காரா சேவு, மிக்சரு ப்ளஸ் உடச்ச கடலை போட்டுட்டு 50 ரூபா கொடுத்தாங்க. எனக்கு வந்து அந்த உடச்ச கடலையே 30 ரூபா இருக்கும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு ரேட் வந்து கம்மியாக இருந்தது. வந்து கடலை எண்ணெயில் செஞ்சது, வாசனை அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதனால நெக்ஸ்ட் டைம் போனால் கூட இந்த பொரி வாங்காமல் வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அந்த அளவுக்கு மொறு மொறு. இது பாருங்கள், கீ செயின்ஸ், விதவிதமான கீ செயின்ஸ், விதவிதமான கீ செயின்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு கேர்ள்ஸ்க்கு உண்டான இயரிங்கு, பேங்கிள்ஸு, ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதத்தில் இருக்குது. சென்னை சிட்டி தான் கிடையாது, சென்னை சிட்டியில் இருக்கிற அத்தனை விதமான இதுவும் இருக்குது. கலைநயம் மிக்க பொருட்கள் எல்லாமே இந்த திருவிழாவில் பார்க்கலாம். இது இருக்குது, இது இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லாரையுமே கவரக்கூடிய விதத்தில் மக்களை எல்லாரையும், சாமி மட்டும் கிடையாது, விற்கிற விற்பனை பொருட்கள் கூட அந்த அளவுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த கிராமத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கான்றதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்களான்றப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கே பாருங்கள், வாங்குறாங்க பாருங்கள். இப்போ இவங்க மோர் கொடுக்குறாங்க வரவங்களுக்கு எல்லாருக்குமே. ரெண்டாவது இங்கே மிக முக்கியமாக ஒன்று சொல்லணுன்னா, மத பேதமே கிடையாது. முஸ்லீம்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க.
ஓகே, அடுத்தது
இது வந்து பாதாம் அல்வா.
பாதாம் அல்வா.
பாதாம் ப்ளஸ் முந்திரி. இது பாதாம் ப்ளஸ் வந்து பிஸ்தா ரெண்டும்.
பிஸ்தா.
இது மஸ்கோத் அல்வா.
எவ்வளோ இது? 100 கிராம்ஸ்.
இது கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். கேரட் முந்திரி. பாதாம் வந்து 120, பாதாம் பிஸ்தாவும் 120. மஸ்கோத் அல்வா வந்து பாலால் செய்கிறாங்க. ஸோ அதனால வந்து 140 ரூபா கால் கிலோ.
கூட
கால் கேஜி இது எல்லாமே. ஏன்னா இந்த ஐட்டம் எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணுவாங்க.
கால் கிலோ.
ஸோ அதனால அந்த ரேட்டு. கோதுமை ஐட்டம் அதே மாதிரி. இது வந்து பெரியவங்க மாசமாக இருக்கவங்க முதற்கொண்டு கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம்.
மைதா சேர்க்கல, நீங்கள் கோதுமை சேர்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். மைதா, இது மைதாவாக இருந்தால் ஈஸியாக வெட்ட வெட்ட வரும். இப்போ கோதுமையாக இருந்ததுன்னா வெட்ட முடியாது. நான் வெட்டக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம், அது கோதுமையாக மைதாவாக.
வர வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன இடத்துல ஒரு கோவில் வந்து மலை மாதிரி இது வச்சுருந்தாங்க. விநாயகர் ப்ளஸ் வேறு வேறு சாமிகள்லாம் இருந்தது. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான் சாமி ஊர்வலம். இந்த சிரசை எடுத்துட்டு தான் மக்கள் வெள்ளத்தில் வராங்க பாருங்கள். இந்த அம்மன், இந்த கங்கை அம்மனை பார்க்கறதுக்கு தான் மக்கள் வருவாங்க பாருங்கள். அந்த சாமிக்கு வந்து விசிறுறாங்க பாருங்கள். எல்லாரும் எவ்வளோ பக்தி நயத்தோடு இருக்காங்க பாருங்களேன். மக்கள் வெள்ளத்தில் வந்துட்டு சாமி ஊர்வலம் வருது.
இந்த சிரசை எடுத்துட்டு வந்த உடனே மக்கள் வெள்ளம் வந்து வான வேடிக்கைகள்ல வந்துட்டு இது பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சைட் பை சைடு வந்து வான வேடிக்கைகள் வந்துட்டு வந்துட்டே இருக்கும். எவ்வளோ நேரம் வெடிச்சிட்டே இருப்பாங்கன்னு தெரியாது. இதுக்காகவே மக்கள் வந்து 2 பக்கமும் அலை போல நின்னுட்டே இருப்பாங்க மக்கள். இந்த அலை போல வெள்ளம் மக்கள் எதுக்கு வந்திருக்காங்கன்னா, வான வேடிக்கையை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க. இது இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன் பாருங்க. ஏய், வித்தியாசமா இருக்கு இதெல்லாம். இந்த கண்கொள்ளா காட்சி எனக்கு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. 2வது வந்து இது வீடியோ எடுத்து 4 மக்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த கங்கை அம்மன் திருவிழா. இந்த திருவிழா வந்து பார்க்குறதுக்கு வந்து கண்கொள்ளாத காட்சிங்க. 1000 கண்ணு வேணுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஒருத்தரும் வந்து பக்தி நயத்தோட எவ்வளோ இதுவாக இருக்காங்க பாருங்களேன். மாலை போடுறது என்ன, விசுறது என்ன. நீங்களும் லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, ஃபார்வர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த அம்மனை வேண்டுனாக்கா அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். இதனால் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி அடுத்த நல்ல வீடியோவில் நான் உங்களை பார்ப்பேன். நன்றி, வணக்கம்.